தயிருடன் உப்பை சேர்த்தால் இவ்வளவு கெடுதியா? தயிர் சாப்பிடுவது எவ்வளவு நன்மையோ அதே அளவு உப்பை சேர்த்து சாப்பிட்டால் தீமையாகலாம். குறிப்பாக சொல்லப்போனால் தயிரில் எவ்வளவு நன்மைகள் இருக்கோ அதில் உப்பை சேர்த்தால் அதே சத்துக்கள் உடலுக்கு தீமையாக மாறிவிடுகிறது. ஒருவரின் சோர்வை போக்கி புத்துணர்வை நாள் முழுக்க அளிக்கும் குணம் தயிரில் இருக்கிறது. அதனால் தான் நாள்தோறும் நம் வீடுகளில் தயிர் சாதம் எடுத்துக்கொள்கிறோம். அதே சமயம் உப்பும் நம் உணவில் ரொம்ப முக்கியமான ஒன்று. உப்பு உணவுக்கு சுவை மூட்டும் ஒன்றாகவும் விளங்குகின்றது. உடலில் நீர் சத்தை நிலைநிறுத்தும் சக்தியை உப்பு கொண்டுள்ளது. அதே சமயத்தில் உப்பின் அளவு அதிகமானால் உடலுக்கு தீமையாக மாறிவிடுகிறது என்பது மருத்துவ முறையில் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இரத்த அழுத்தம் அதிகரிப்பு, சிறுநீரக பாதிப்பு, நீர் இழப்பு என பல உடல் உபாதைகள் உப்பு அதிகமாக எடுக்கும்போது உண்டாகிறது. இந்த நிலையில் தயிருடன் உப்பை சேர்த்து சாப்பிட்டால் நல்லதா என்பதில் சந்தேகம் வருவது இயல்பே. பலருக்கும் இது சாதாரண பழக்கம். தாய்மார்கள் பசும் பாலில் தயிர் தோய்த்து பின்னர் அதில் சிறிதளவு உப்பை போட்டு குழந்தைகளுக்கு கொடுப்பது நமது பாரம்பரிய வழக்கமாக இருந்து வருகிறது. தயிரில் இயற்கையாகவே probiotic என்ற நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. அவை நம் குடலின் செரிமானத்தை மேம்படுத்தும். ஆனால் அதில் உப்பு சேர்த்தால் அது பாக்டீரியாவை தடுக்கக்கூடியதாக செயல்படுகிறது. இதனால் தயிரில் இருக்கும் இயற்கை நன்மைகள் குறைவடையக்கூடும். எனவே நாம் நினைத்தபடி உப்பை சேர்த்தால் அது நன்மைக்கு பதில் தீமையையே தரக்கூடும். மேலும் கடைகளில் விற்கப்படும் தயிர் அனைத்தும் இயற்கையாக தயாரிக்கப்படுவதில்லை. பல தயிரில் ஏற்கனவே உப்பு கலந்திருக்கக்கூடும். இதை அறியாமல் நாம் மேலும் உப்பு சேர்க்கும் போது நமக்கே தெரியாமல் உப்பின் அளவு தயிரில் அதிக அளவு கூடிவிடும். இது நாளடைவில் உடலில் இருக்கும் உப்பின் சமநிலையை பாதிக்கும். உணவுக்கு பின் ஒருவேளை குறைந்த அளவில் உணவு மிகுந்த நாட்களில் மட்டும் சிறிதளவு தயிருடன் உப்பு சேர்த்து சாப்பிடுவது ஓரளவு போதுமானதாக இருக்கலாம். ஆனால் அதை ஒரு நாளும் தவிர்க்காமல் வழக்கமாக கொண்டால் அது சிறு சிறு உடல் நல சிக்கல்களை உருவாக்கும் அபாயம் இருக்கிறது. அதே வேளையை வயிற்று எரிச்சல், தலைவலி, எளிதில் சோர்வு, மன அழுத்தம் போன்றவை உப்பின் அளவு காரணமாக ஏற்பட்டு இருக்கலாம் என்பது கூடவே சாத்தியம். இது போன்ற பழக்கங்களை மாற்ற முடியாவிட்டாலும் சீராக பின்பற்றுவது அல்லது மாற்றி மாற்றி செய்வது நல்லது. ஒரு நாள் உப்பு சேர்த்து மறுநாள் உப்பு சேர்க்காமல் சாப்பிடுவது போன்ற மாற்றங்கள் கூட நன்மையை ஏற்படுத்தும். இறுதியாக நாம் உணவில் மேற்கொள்ளும் ஒவ்வொரு கட்டுப்பாடும் நம் உடலுக்கு நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்தை தரும் என்பதை நினைக்க வேண்டும். பரம்பரை வழக்கம் கடைபிடிப்பதற்கும் அதை நம் உடல்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதற்கும் இடையே ஒரு சமநிலையை பேண வேண்டும். தயிருடன் உப்பு சேர்ப்பது பழக்கமாக இருக்கலாம். ஆனால் அதை சிந்தித்து அழகாக நம் உடல் தேவைக்கு ஏற்ப மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதே உண்மை.